ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ஜ உளுந்து எடுத்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் மாவோட கலந்து வச்சுக்கணும். இதுக்கு தேவையான கலர் பவுடரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கலர் பவுடரையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு வா வாணலியில் ஒரு கப் ஜீனி போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். பாகுபதம் தேவையில்லை. இப்போ அடுப்பில் பேனை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதும் இப்போ ஜாங்கிரி ஒவ்வொன்றா பிழிஞ்சு விடணும். எப்படி பிழிகிறதுன்னா ரெண்டு ரோல் வர்றது மாதிரி சுற்றி அது மேலே பூ மாதிரி சுற்றி பிழிஞ்சு விடணும், கோலம் போடுறது மாதிரி. இப்போ பாருங்கள், நான் பிழிகிறேன் பாருங்கள். ரெண்டு ரோல் வர்றது மாதிரி சுற்றி அது மேலே கோலம் போடுறது மாதிரி முட்டை முட்டையாக போட்டு விடணும். இது நல்லா ஈஸி தான், சிம்பிளாக இதை போட்டு விட்டுறலாம். இதே மாதிரி எல்லா ஜாங்கிரியும் புழிஞ்சு விட்டு நல்லா வேக விடணும். வெந்தோடனே வெந்திருக்கிற ஜாங்கிரியை திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக விடணும். ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு காய்ச்சிருக்கிற சர்க்கரை பாகில் ஜாங்கிரி எடுத்து போட்டு நல்லா ஊற விடணும். ஜாங்கிரி ஒரு பக்கம் நல்லா ஊறின பிறகு அதை திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் அதை நல்லா ஊற விடணும். ரெண்டு பக்கமும் ஊறின பிறகு அந்த ஜாங்கிரியை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், மினி ஜாங்கிரி எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இது பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த வித கலப்படமும் இல்லாதது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாங்கிரி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.